வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட்டில் ஜாயிண்ட் கிடையாது, full saree, pure georgette, georgette full saree. Full saree rate பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தான். நம்ம ஜாயிண்ட்டே வந்து 250 போடுறோம். தைக்கிறதுக்கு ஒரு 50 ரூபா ஆயிரும், 300 ஆயிரும். அந்த ஜாயிண்ட் ரேட்லேயே வந்து உங்களுக்கு ஃபுல் சாரீ கிடச்சிருதுங்க. பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன மைனர் டிஃபெக்ட் வருமா, அதனால தான் இந்த ரேட்டு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு மினிமம் 2 சாரி எடுத்துக்கங்க. 2 சாரிக்கு வந்து 80 ரூபா கொரியர் சார்ஜ். 3 எடுத்தீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ். இதை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 300 ரூபா தான், ஜாயிண்ட் ரேட்டு தான் உங்களுக்கு. இதை பாருங்கள், இதை காட்டுமா. இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபெக்ட் வரும், மைனர் டிஃபெக்ட் வரும். அதனால தான் இந்த ரேட்டு. இல்லைன்னா இது ரேட்டு ஜாஸ்திமா. உங்களுக்கு வெறும் 300 ரூபா தான். இது வந்து ஜார்ஜெட்டில் ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாது, ஜார்ஜெட்டில் ஃபுல் சாரி. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன மிஸ்பிரிண்டிங் சாரிமா இது. இது ஃப்ரெஷ் சாரி கிடையாது, சின்ன மிஸ்பிரிண்டிங் சாரி. அதனால தான் அந்த ரேட்டில் வருது உங்களுக்கு. மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. முத முத நம்ம சேனலில் பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56 சி பஸ்ஸும் C56 C பஸ்ஸும் இருக்குது. சேரா டோஸ் நிறையா இருக்குமா. பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். இது வெறும் 300 தான் ஃபுல் சாரி. ஜாயிண்ட் கிடையாதும்மா, இது எல்லாமே ஃபுல் சாரீஸ். சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரி தான் இது. இது வந்து ஃப்ரெஷ் பீஸ் கிடையாது, சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ளது. பாருங்க, ஒரு பீஸை பிரித்து கூட காட்டுறேன், அப்பதான் தெரியும் உங்களுக்கு என்ன டிஃபெக்ட்னு. பாருங்க, டேமேஜ் எல்லாம் இருக்காதும்மா, ஹோல்ஸு டேமேஜ் எல்லாம் இருக்காது. சின்ன டிஃபெக்ட் தான் இருக்கும், மிஸ்பிரிண்டிங் தான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாதுங்க. பாருங்க, தெரியுதுங்களா? வெள்ளை கோடு, இது உள் சுத்துக்கு போயிடும், வெள்ளை கோடு இதான் பாருங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் கூட தனியாக ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ளது தான். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இருக்காது, லைட்டாக இருக்கும், சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ளது. இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. வெறும் 300 ரூபா தான்மா. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபுல் சைஸ், ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சைஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, பாட்டில் கிரீன் இந்த ஃபெஸ்டிவல் வருதுல்ல, வர்ற ஃபெஸ்டிவல் ஆயுத பூஜை இதெல்லாம் வர்றது, நீங்கள் யாருக்கும் கொடுக்கணுன்னா கூட அழகாக நீங்கள் அந்த 300 ரூபாய்க்கு அழகாக மூணு மூணு சாரியாக வாங்கி கொடுத்துடலாம். நல்லாயிருக்கும் துணி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இங்க பாருங்க, நிறையா சகோதரிகள் கேட்டாங்க, பூனம் சாரி எப்போ போடுவீங்க, பூனம் சாரி எப்போ போடுவீங்கன்னு. நம்ம ஜார்ஜெட்டில் எப்பயுமே ஜாயின் சாரி தான் போடுவோம். உங்களுக்கு இந்த வாட்டி தான் ஃபுல் சாரீஸ் போட்டிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே சின்ன சின்ன மிஸ்பிரிண்டிங் தான்மா, மறுபடியும் சொல்லிக்கிறேன், சின்ன சின்ன மிஸ்பிரிண்டிங் தான். அதனால தான் இந்த ரேட்டு. இல்லைன்னா இது ரேட்டு ஜாஸ்தி உள்ள சாரி. உங்களுக்கு நம்ம வெறும் 300 ரூவா ஜாயின் சாரி ரேட்டில் போடுறோம். ஜாயிண்ட் வந்து 250 ரூபா போடுவோம். நீங்கள் தைக்கிறதுக்கு ஒரு 50 ரூபா கொடுப்பீங்க, எல்லாம் சேர்த்து 300 ரூவா வந்துடும் உங்களுக்கு. இது வந்து அப்படி இல்லை, உங்களுக்கு ஃபுல் சாரியே 300 ரூபாய்க்கு வந்துடுது. இது எப்பயுமே கிடைக்காதுமா, எப்பயாவது லாட்டு கிடைக்கிறப்ப தான் லாட்டில் வர்றது இது. இல்லைன்னா எப்பயும் ரெகுலராலாம் கிடைக்காது. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்க, 300 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தபிளான சாரிம்மா. பாருங்க, இது எல்லாமே வந்து ஜார்ஜெட்டில் ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாது, ஜார்ஜெட்டில் ஃபுல் சாரீஸ். பாருங்க, ஜார்ஜெட்டில் எல்லாமே ஃபுல் சாரிம்மா. இது மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும்மா. பாருங்க, டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று பெட்டராக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட்டு 300 தான். இங்கே பாருங்க, எல்லா கலருமே நல்லா இருக்குது. எல்லாம் அசார்டட் பீஸ்மா, கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்ம நேற்று போட்ட அந்த டோலா சில்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. வேணுங்கிற சகோதரர் அதில் வேணுனாலும் அதில் வாங்கிக்கோங்க. நேற்று போட்ட டோலா சில்க் வந்து 450 ரூபா சாரி, அதுலேயும் கலெக்ஷன் கொஞ்சம் இருக்குது, வேணும்னா அதுலேயும் வாங்கிக்கோங்க. பாருங்க, இது சின்ன சின்ன மிஸ்பிரிண்ட் உள்ள சாரிங்கம்மா. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் 300 ரூபா தான்.
பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. 300 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. பாருங்க, இந்த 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 டைடு இதில் பட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த கோடு மாதிரி வருது பாருங்க, எக்ஸ்ட்ரா கலர், அதுதான் இதில் டிஃபெக்ட், வேற ஒன்றும் கிடையாது. அது மாதிரி சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட்ஸ் வரதான் செய்யும். அதனால தான் இது வந்து எங்களுக்கு லாட்டில் வந்திருக்குது. இல்லைன்னா இது ரேட்டு ஜாஸ்தி வரும். உங்களுக்கு சின்ன மைனர் டிஃபெக்ட் வரனால தான் இது வெறும் 300 ரூபாயில வந்திருக்கு. வேணுங்கிற சகோதரிகள் பார்த்து எடுத்துக்கோங்க. வாங்கிட்டு பாய் இது வெள்ளை கோடு வருது பாய், இந்த மாதிரி டிஃபெக்ட் இருக்குது பாய்ன்னு சொல்லாதீங்க. நம்ம வீடியோலேயே கிட்டத்தட்ட ஒரு 50 வாட்டி சொல்லிடுறோம், சின்ன டிஃபெக்ட் உள்ளது, சின்ன டிஃபெக்ட் உள்ளது, பிரிண்டிங் மிஸ்டேக்குன்னு சொல்லி தான் போடுறோம். அதனால் வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. நம்மள்ட்ட ரெகுலராக எடுக்கிற சகோதரிகளுக்கு கண்டிப்பாக தெரியும், ஃபுல் சாரீஸ் போட்டால் பாய் சின்ன டிஃபெக்ட் உள்ளது தான் போடுவார், ரேட்டு ரீசனபிளாக இருக்கும். ரெகுலராக எடுக்கிற சகோதரர்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குற சகோதரர்கள் பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குமா. 300 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. பாருங்க பாருங்க, எல்லாமே ஜார்ஜெட் சாரி தான்மா. ஜார்ஜெட்டு இப்போ தான் முத முறையாக போடுறோம் ஃபுல் சாரி. நம்ம எப்பயுமே ஜாயின்ட் சாரி தான் போடுவோம். இப்போ தான் முத முத ஃபுல் சாரி போடுறோம் ஜார்ஜெட்டில். நீங்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து ரெகுலராக நமக்கு வரும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபாய் கொரியர் சார்ஜுமா. 2 சாரி எடுத்தீங்கன்னா 80 ரூபா கொரியர் சார்ஜ். அதை பார்த்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது டிசைன்ஸு. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸுமா. பாருங்க, ஒரு பீஸை பிரித்து அளந்து காமிச்சிடறேன் உங்களுக்கு எவ்வளோ மீட்டர் இருக்குன்னு. பாருங்க, ப்ளவுஸோட சேர்த்து 6, 6.5 அந்த மாதிரி தான் வரும். பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அந்த காட்டுமா அது கீழே இந்த பார்த்தீங்களா வெள்ளை கோடு அந்த மாதிரி சின்ன மிஸ்பிரிண்ட் தான் வரும். இங்கே பாருங்க, அளந்து காட்டுறேன் பாருங்க. 1 2 3 4 5 6 மீட்ரு ப்ளவுஸோட சேர்த்து 6 மீட்டருக்கா. நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்கா எடுத்தீங்கன்னா ப்ளவுஸ் வெட்டாதீங்க, ப்ளவுஸ் உள் சைடு தான் வரும். மீடியமாக இருக்கிறவங்க மட்டும் ப்ளவுஸ் வெட்டிக்கங்க. உங்களுக்கு ஜாயின் சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ மட்டுமே 6 மீட்ரு வரும், ப்ளவுஸ் தனியாக வரும், 7 மீட்ரு 8 மீட்ரு வரும். இது ஃபுல் சாரிங்கிறனால அளவு கரெக்டான அளவு தான் வரும். அதனால் நீங்கள் நம்ம எப்பயும் ரெகுலராக ஜாயின் சாரி எடுக்கிற ஞாபகத்தில் ப்ளவுஸ் வெட்டிடாதீங்க. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் வெட்டாதீங்க, அப்படியே பார்த்து கட்டிக்கங்க. அதுக்கு தான் நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்லி போடுறோம், இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. நம்ம ஒளிச்சு மறைச்சி இப்படி அப்படிலாம் சொல்கிறது இல்லை, உள்ளது என்ன இருக்கோ அதை சொல்லியே போட்டுறேன். பாருங்கள், எல்லாமே கலெக்ஷன் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குமா. 300 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தபிளான சாரி தான்மா. பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், இதில் வந்தது 2 பார்சல் தான் வந்துச்சு. ஒரு பார்சல் வந்து ஹோல்சேலாக வியாபாரிங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு பார்சல் இருக்கிறத நம்ம சகோதரர்களுக்கு போட்டு விடுறேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் சாரீஸ் நிறைய ஆர்டர் போட்டிருக்குமா. இனி தீபாவளி வரைக்கும் ஃபுல் சாரீஸ் வரதான் செய்யும். என்ன ஒன்று சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரீ தான் வரும், ஃப்ரெஷ் ஐட்டம் வராது. ஃப்ரெஷ் ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று போட்ட டோலா, பனாரஸ் அந்த மாதிரி சாரீலாம் வந்து 800 900 வரும். அந்த ரேட்டுக்கு நம்ம சகோதரிகள் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. அதனால் நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் 450, 350, 300 அந்த ரேஞ்சில் போடுறதுனால கொஞ்சம் டிஃபெக்ட் உள்ள சாரியே வாங்கி போட்டுறது. மைனர் டிஃபெக்ட் அது ஒன்றும் தெரியாது, நீங்களே சொன்னால் தான் தெரியும். அவ்வளோ பெர்ஃபெக்டாலாம் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு கிழிஞ்சு ஹோல்ஸு டேமேஜ் அந்த மாதிரி இருந்தால் தான் தெரியும். இதில் அப்படி இல்லை, இந்த வீவிங் டிஃபெக்ட்டு, பிரிண்டிங் டிஃபெக்ட்டு அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியாது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள், எல்லா டிசைனுமே ஒன்றோட ஒன்று பெட்டராக தான் இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்க, 300 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்க, கலெக்ஷன் பாருங்கம்மா எப்படி இருக்குது பாருங்க, அருமையான கலெக்ஷன் பாருங்க.
கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும்மா. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். இதில் வந்து நம்ம எப்பயுமே வாங்கினோம்னா கலருக்கு 4 4 5 5 வாங்குவோம். இந்த வாட்டி அப்படி கிடைக்கல, கலருக்கு ஒன்று ஒன்று தான் கிடச்சிருக்கு. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட தெரியாமல் வாங்கினவங்கள்ட்டே திருப்பி திருப்பி ஆர்டர் வாங்கிட்டேன்னா கோச்சிக்காமல் வீடியோ காலில் அடுத்த ஆப்ஷன் கொடுத்து பார்த்து எடுத்துக்கோங்க. இங்க பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன். வெறும் 300 ரூபா தான். மினிமம் 3 சாரி போட்டிங்கன்னா உங்களுக்கு 900 + 100 rupees courier, 1000 ருபீஸில் 3 சாரி வந்துடும் உங்களுக்கு, வீடு தேடி வந்துடும். அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் தெளிவாக போடுங்க. அட்ரஸ்ஸு, பின்கோடு நம்பரு, மொபைல் நம்பர்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா தான் வீடு தேடி வரும். இல்லைன்னா நம்ம ஒவ்வொன்றுக்கு ஃபோன் பண்ணி அக்கா பின்கோடு நம்பர் இல்லை, அக்கா மொபைல் நம்பர் இல்லைன்னு கேட்கணும். அது ரெண்டும் ரொம்ப மஸ்ட்டாக போட்டு விடுங்க. பின்கோடு நம்பரு, மொபைல் நம்பர் கரெக்டாக போட்டு விடுங்க. பாருங்கள், கலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்குது, வேறு லெவல் கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்டில் ஜாயிண்ட் இல்லாமல் full saree, misprinting defect, minor defect உள்ள ஃபுல் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. பாருங்க, பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குமா. பாருங்க, சின்ன மைனர் டிஃபெக்ட் தான், இன்னும் உங்களுக்கு பெருசாக கிழிஞ்சு ஓட்டையா அந்த மாதிரிலாம் இருக்காது. வீவிங் டிஃபெக்ட் அல்லது பிரிண்டிங் டிஃபெக்ட், அவ்வளோதான். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் வரும். பாருங்க, பாருங்கம்மா, அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு பார்த்தது ஜார்ஜெட்டில் ஃபுல் சாரீ பார்த்துருக்கோம். ஜார்ஜெட் நம்ம யூஸ்வலாக போடுற ஜாயின் சாரீ 250 ரூபா போடுவோம். நீங்கள் ஸ்டிச்சிங்க்கு ஒரு சில இடத்துல 30 ரூபா, ஒரு சில இடத்துல 50 ரூபா, அதே பார்த்தீங்கன்னா 280 ரூபா, 300 ரூபா வந்துடும் உங்களுக்கு. அதே ரேஞ்சில் ஃபுல் சாரீ போட்டிருக்கோம். 300 தான் ஃபுல் சாரீ. வேணுங்கிற சகோதரர்கள் மினிமம் 2 சாரீ 3 சாரீ அந்த மாதிரி ஆர்டர் போடுங்க. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.